ரெண்டு மதத்துக்கிடையே கலவரம் வரக்கூடிய அளவில் வந்து அவங்க பேசியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து தேச துரோக வழக்கு கூட அவங்க மேலே போடலாம். ஏன்னா இவங்க எல்லாருடைய பேச்சுமே பார்க்கலாம். இது வந்து sundaravalli மட்டும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இவர் அந்த செந்தில் வேலுன்றவர் ஒருத்தர் வந்து ஒரு படி மேலே போய் இது எல்லாமே வந்து bjp அரசே வந்து செஞ்ச மாதிரியும் இவங்க எல்லாரும் ஒரு நரேட்டிவை பேசிட்டு போயிடுறாங்க. இதே தமிழக அரசையோ தமிழக காவல்துறையோ பேசியிருந்தாங்கன்னா நைட்டு 12 மணி 2 மணியா இருந்தாலும் வீட்டு செவரை எகிரி குதிச்சு போய் அரெஸ்ட் பண்ணக்கூடிய காவல்துறையும் சரி தமிழக அரசும் சரி, ஏன் வந்து ஒரு இராணுவ வீரர்களை பத்தி இவங்க இந்த மாதிரி பேசும்போது அமைதியா இருக்காங்க? ஏன் இருந்தாங்க? இந்த இறந்து போனவர் வந்து நம்மளுடைய விமான நிலையத்துல வச்சிருக்காங்க. தமிழக முதலமைச்சர் அவங்களுக்கு மரியாதைக்காக கூட அவரும் சரி இல்லை துணை முதலமைச்சரும் சரி வந்து ஒரு அஞ்சலி செலுத்திட்டு போலையே.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பாஜகவுடைய மாநில மகளிர் அணி பொதுச் செயலாளர் அட்வொகேட் நதியா ஸ்ரீனிவாசன் தான் இருக்காங்க. அவங்க கிட்ட தான் பேச போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
காஷ்மீர் பெஹல்காம்ல நடந்த அந்த தீவிரவாத தாக்குதல் வந்து பார்க்குற எல்லாரையும் ஒரு நிமிஷம் கலங்க வச்சதுன்னே சொல்லலாம். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இது குறித்து நரேட்டிவ்ஸ் வந்து ஃபால்ஸ் நரேட்டிவ்ஸை வந்து எங்க பார்த்தாலும் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல மேம். இப்போ சமீபத்துல கூட sundaravalli கூட ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. அதை அகைன்ஸ்டா நீங்க கேஸ் கூட ஃபைல் பண்ணியிருந்தீங்கல்ல மேம். ஸோ அந்த கேஸ் இப்போ என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு?
அதாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி நாடே வந்து ஒரு அசாதாரண சூழல் வந்து இருக்கு. இது போருன்னு சொல்கிறாங்க, அறிவிக்கப்படாத போர், அறிவிக்கப்பட்ட போர், இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதை தாண்டி வந்து நம்ம வந்து நம்ம நாட்டிலேருந்து 27 உயிர்கள் வந்து பறிக்கப்பட்டிருக்கிறது தீவிரவாதிகளால் அப்படின்னும் போது இந்த ஒரு சூழலை வந்து இவங்க எல்லாருமே இதுலேயும் ஒரு அரசியல் பண்ணணுன்ற ஒரு கேவலமான அரசியலை வந்து கையில் எடுத்து, அதாவது நம்மளுடைய நாட்டை வந்து நாட்டு பிரதமரை அவமதிக்கிறது இல்லாமல் நம்மளுடைய இந்திய இராணுவர்களையும் கொச்சப்படுத்தும் விதமாக பல்வேறு கருத்துக்களை வந்து தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம வந்து பிரிவினைவாதத்தை வந்து தூண்டுற ஒரு செயலாக வந்து இருக்குது. இராணுவ வீரர்கள் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், எத்தனை இராணுவ வீரர்கள் நம்ம நாட்டுக்காக இங்கேருந்து போய் அவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லா விஷயங்களும் பண்ணி அவங்களுடைய இன்னுயிர்களை வந்து தியாகம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட இராணுவ வீரர்களை வந்து கொச்சப்படுத்தும் விதமாக இவங்க பேசியிருக்கிறத கண்டித்து பாஜகவுடைய மகளிர் அணி தமிழகம் முழுவதிலுமே வந்து அவங்க sundaravalli அவர்கள் மேலே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம். ஸோ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இதுக்கப்புறம் வந்து நம்மளை கூப்பிடுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன ஆக்ஷன் எடுப்பாங்கன்றதை அவங்க காவல்துறை வந்து சொல்லும் போது தான் நமக்கு அதை பற்றி தெரிய வரும். இதில் இன்னும் ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, நம்ம எல்லாமே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். அன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்த இடத்துல கூட நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட ஒரு சகோதரர் கேட்டார், என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னு. எல்லாமே நாங்கள் வந்து காவல்துறையை நம்பி நம்ம போய் புகார் கொடுக்குறோம். அந்த புகார் வந்து அவங்க எடுக்கக்கூடிய மேல் நடவடிக்கைகள் வந்து நம்மளுக்கு எப்படி இருக்குன்றதை அவங்க எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை பொறுத்து தான் அது இருக்குது. ஏன்னா இப்போ கூட சமீபத்தில் நம்மளுடைய பொன்முடி அவருடைய வழக்கில் கூட புகார் ஒன்று கொடுக்குறாங்க. காவல்துறை வந்து அதில் முகாந்திரமே இல்லைன்னு க்ளோஸ் பண்ணிட்டு தான் கோர்ட்டில் ஒரு சப்மிஷன் ஒன்று சொல்கிறாங்க. இதெல்லாமே வந்து காவல்துறை நினைச்சா ஒன்றுமே இல்லாத விஷயம். இதே வந்து ஒரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை விமர்சனம் பண்ணியிருந்தா இந்நேரம் என்ன பண்ணியிருப்பாங்க? அது சாதாரண ஒரு பார்க்கிங் விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஃபைன் கட்டுற விஷயமா இருந்தாலும் சரி, அவங்கள எதிர்த்து பேசினா உடனே ஒரு வீடியோ போட்டு அவங்கள ரிமாண்ட் பண்ணக்கூடிய இதே காவல்துறை இன்னைக்கு ஒரு இந்திய இராணுவ வீரர்களை கேவலமாக பேசியிருக்காங்க. அவங்களுடைய மொத்த பணியுமே வந்து குறை சொல்கிற விதமாக வந்து பொத்தாம் பொதுவாக வந்து வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்ற மாதிரி பேசிட்டு போகிறாங்க. அவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? இப்போ இன்னைக்கு எல்லா ஒரு விஷயத்துலையுமே நீதிமன்றம் தாமாக முன் வந்து வழக்கு பதிகிற நிலைமையில தான் இன்னைக்கு வந்து தமிழக காவல்துறை இருக்கு. அப்படி இதுக்கும் நீதிமன்றமே முன்னாடி வந்து சூமோட்டோ கேஸ் போட்டால் ஒழிய காவல்துறை நடவடிக்கை எடுக்குமான்னு கேட்டால் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், என்ன நடவடிக்கை எடுப்பாங்கன்னு பொறுத்து இருந்து உங்களை மாதிரி நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
என்னென்ன பிரிவுகள் கீழே இவங்க மேல வழக்கு போட்டிருக்கீங்க மேம்?
அதாவது வழக்கு வந்து நம்ம போட முடியாது. நம்ம வந்து இந்த இந்த பிரிவு இந்த செக்ஷன் கீழே நம்ம இவங்க இதெல்லாம் பேசியிருக்காங்கன்றதை நம்ம சொல்லியிருக்கோம் டிராஃப்ட் பண்ணி. காவல்துறை தான் வந்து என்ன கேட்டால் அவங்க மேலே தேச பாதுகாப்பு வழக்கத்தில் வந்து பாதுகாப்பு வழக்கு வந்து அவங்க மேலே போடலாம். ஏன்னா வந்து அவங்க அப்படிதான் பேசியிருக்காங்க. அப்புறம் இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிராக பேசியிருக்காங்க, இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசியிருக்காங்க, பிரிவினைவாதத்தை தூண்டுற மாதிரி பேசியிருக்காங்க, ரெண்டு மதத்துக்கு இடையே கலவரம் வரக்கூடிய அளவில் வந்து அவங்க பேசியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து தேச துரோக வழக்கு கூட அவங்க மேலே போடலாம். ஏன்னா இவங்க எல்லாருடைய பேச்சுமே பார்க்கலாம். இது வந்து sundaravalli மட்டும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இதை யூடியூப்ல இப்போ பேசக்கூடிய நிறைய திமுகவுடைய ஆதரவாளர்களாக சொல்லிக்கக்கூடிய, இந்தி கூட்டணியுடைய ஆதரவாளர்களாக சொல்லிக்கக்கூடியவங்க கூட்டணி கட்சிகளை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காகவும் அவங்க கிட்ட நல்ல பேர் எடுக்கிறதுக்காகவும் இதையும் ஒரு தரம் தாழ்ந்த அரசியலை வந்து கையில் எடுத்திருக்காங்க. வெறுப்பு அரசியலை தூண்டுறது, அதாவது இந்திய அரசுக்கு எதிராக பேசுறது, இது எல்லாமே தேச துரோக வழக்காக தானே நம்ம பார்க்குறோம். அப்படி பார்த்தா இவங்க எல்லார் மேலேயுமே குறிப்பா இவர் அந்த செந்தில் வேலுன்றவர் ஒருத்தர் வந்து ஒரு படி மேலே போய் இது எல்லாமே வந்து bjp அரசே வந்து செஞ்ச மாதிரியும் bjp இருக்க காரியகர்த்தர்களுக்கு வந்து பயங்கரவாதங்களோட தொடர்புடைய மாதிரி இவங்க எல்லாரும் ஒரு நரேட்டிவை பேசிட்டு போயிடுறாங்க. இது எல்லாமே வந்து என்ன கேட்டிங்கன்னா என்ஐஏ வந்து இதை கையில எடுத்து இவங்க மேல எல்லாம் ஆக்ஷன் எடுத்தால் மட்டும்தான் இவங்க எல்லாருமே வந்து இவங்களுடைய பேச்சோட ஸ்டாண்டை மாற்றுவாங்க. இன்னைக்கு வந்து திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு, அதாவது இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு கட்டுப்பட்டு வந்து அமித்ஷா அவர்கள் பதவி விலக வேண்டும். அப்படி பார்த்தா தமிழக முதலமைச்சர் என்னைக்கும் பதவி விலகி போயிருக்கணுமே.
பதவி விலக
இன்னைக்கு தமிழக சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி கண் முன்னாடி கணவனை வெட்டுறாங்க.
வந்து கஞ்சா கடத்துறாங்கன்னு தகவல் சொன்னதுக்காகவே 2 இளைஞர்களை வெட்டி கொல்றாங்க. நாளுக்கு நாள் நம்மளோட கிரைம் ரேட் ஏறிக்கிட்டு போய்கிட்டே இருக்கு. சட்டம் ஒழுங்கு வந்து கட்டுக்குள்ள கொண்டு வரவே முடியாத ஒரு சூழல் இன்னைக்கு தமிழகத்துல இருக்கு. அப்ப தமிழக முதலமைச்சர் என்ன ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரா? இன்னைக்கு வரைக்கும் நம்ம வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதை புலனாய்வு பண்றதுக்கோ விசாரிக்கிறதுக்கோ இவங்க யாருமே டைம் கொடுக்கறது இல்ல. இவங்க பாட்டுக்கு வந்து இந்து அரசியலை கையில எடுக்கிறாங்க, முஸ்லீம்களுக்கு ஆதரவா பேசுறாங்க, இந்துக்களுக்கு ஆதரவா பேசுறாங்கன்னு ஆளாளுக்கு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணியிருக்காங்க. முதல்ல அந்த காலத்துல என்ன நடந்ததுன்றதை சொல்லணும். பாதிக்கப்பட்ட மக்கள் சொல்றாங்க, இந்த மாதிரி நீங்க இந்துவான்னு கேட்டு சுட்டதா வந்து சொல்றாங்க. அங்க இருக்க முதலமைச்சர் அதை கன்ஃபார்ம் பண்றாரு. ஆனா அதை எடுத்து சொன்னா உடனே இவங்க என்ன சொல்றாங்க, பாஜக வந்து இந்து அரசியல் பண்றாங்க. இதுல அப்படி கிடையாது. பாதிக்கப்பட்டவங்க சொல்றதை நம்ம வெளியில சொல்றோம். இன்னுமே வந்து அங்க என்ன நடந்திருக்குன்றது நமக்கு ஃபுல்லா யாருக்குமே தெரியாது. அப்ப புலனாய்வு பண்ணக்கூடியவங்க வந்து வெளியில ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்ன பிறகு நீங்க எல்லாரும் பேசுங்க. அதுக்கு முன்னாடி நீங்களே ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி நீங்க எல்லாரும் ஒரு ஒரு சிபிஐ மாதிரியும் இவங்களே வந்து ஒரு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி இவங்க புலனாய்வு பண்ண மாதிரி இவங்க பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி அரசுக்கு எதிரான விஷயங்களை நீங்க செய்யாதீங்க. அதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அறிவு வேணும், உங்க அறிவெல்லாம் யூஸ் பண்ணுங்கன்னு நம்ம சொல்றோம்.
இப்போ இவங்க sundaravalli இப்ப மட்டும் கிடையாது, ஏற்கனவே புல்வாமா அட்டாக் அப்ப நடந்தப்பவும் கூட இந்த மாதிரி தான் பேசியிருந்தாங்க. இப்ப கூட அட்டாக் பண்ணது முஸ்லிம்ஸ் கிடையாது, இவங்க ஹிந்துஸ் தான், அதுவும் ஆர்மி மேன் தான் வந்து அவங்கள மாதிரி போய் அட்டாக் பண்ணியிருக்காங்க.
அவங்க அது மட்டும் சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு படி மேல போய் ஒரு நம்மளுடைய உள்துறை அமைச்சரே மாஸ்க் போட்டு வந்து சுட்டாருன்னு சொன்னா கூட ஆச்சரியப்படுறதில்லை. ஏன்னா இவங்களுடைய பேச்சு எல்லாமே பாத்தீங்கன்னா வெறுப்பு அரசியல் மட்டும்தான். ஸோ இவங்க எது பேசினாலும் அதில் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அவங்களோட டேக்லேயே பார்த்தீங்கன்னா my politics against BJP and ஃபாசிசம்னு தான் போட்டிருக்காங்க. அப்போ இவங்க வந்து முழுக்க முழுக்க பாஜகவை வந்து குறை சொல்லி பாஜக மேலே கலங்கப்படுத்தணும், பாஜகவுடைய ஆளும் கட்சியை கலங்கப்படுத்தணுன்றது தான் இவங்களோட மெயின் மோட்டோவா இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த மரக்கிளை விழுந்தா கூட அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்தியா கூட்டணியை திருப்திப்படுத்துறதுக்காக இவங்க வந்து எல்லா விஷயங்களுமே பாஜக அகைன்ஸ்டா பேசுவாங்க அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கு சொம்பு தூக்குறவர் தான் பார்த்தீங்கன்னா செந்தில் வேலு, அப்புறம் இந்த sundaravalli போன்றவர்கள் எல்லாமே வந்து இதை பேஸ் பண்ணி தான் வருவாங்க. அவங்களுடைய எல்லா பதிவுகளுமே பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும்.
இந்த ட்வீட்டை பார்த்த ஒரு ராணுவ வீரர் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. இப்போ இதவே போலீஸை பத்தி யாராவது தப்பா பேசியிருந்தா சும்மா விட்டுருப்பாங்களா? நாங்க இங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், எங்களை பத்தி எப்படி அந்த பொண்ணு தப்பா பேசலாம்?
இதுதான் நாங்கள் கேட்குறோம். இப்போ இதே தமிழக அரசையோ தமிழக காவல்துறையோ பேசியிருந்தாங்கன்னா நைட்டு 12 மணி 2 மணியா இருந்தாலும் வீட்டு செவரை எகிரி குதிச்சு போய் அரெஸ்ட் பண்ணக்கூடிய காவல்துறையும் சரி தமிழக அரசும் சரி, ஏன் வந்து ஒரு இராணுவ வீரர்களை பத்தி இவங்க இந்த மாதிரி பேசும்போது அமைதியா இருக்காங்க? ஏன் இருந்தாங்க? அப்ப இந்நேரம் வந்து தமிழக அரசு வந்து அவங்கள மேல வந்து வழக்கு பதிஞ்சிருக்க வேண்டாமா? ஏன் இது வந்து எடுக்க மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க அப்படின்னு நாங்க சொல்றோம்னா, அதாவது இந்துக்களுடைய மிகப்பெரிய ஒரு அடையாளமா போற்றக்கூடிய திருநாமங்களையே வந்து ஒருத்தர் கேவலமா பேசி பெண்கள் மத்தியில பொது வெளியில பேசுறாரு. அவருடைய கம்ப்ளைண்ட் மேலே எந்த முகாந்திரமுமே இல்லைன்னு சொல்லக்கூடிய இந்த காவல்துறை அப்ப எது மேல இவங்க ஆக்ஷன் எடுப்பாங்கன்றது தான் எங்களுடைய கேள்வி. நாங்க எல்லாத்துக்குமே போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், ஆனா நீங்க ஆக்ஷன் எடுக்கிறீங்களா? உங்களை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலோ, உங்க காவல்துறைக்கு ஒரு இழுக்கு ஏற்படக்கூடிய விஷயமா இருந்தா நீங்க துடிக்கக்கூடிய தமிழக அரசும் சரி காவல்துறையும் சரி, ஏன் ராணுவ வீரர்களை பத்தி ஒருத்தவங்க பொது வெளியில இவ்வளவு தொடர்ந்து பேசிட்டு வராங்க, ஏன் அவங்க மேல நீங்க ஆக்ஷன் எடுக்கல? இதுதான் நாங்களும் கேட்கிறோம். பதில் காவல்துறை தான் சொல்லணும்.
நிச்சயமா மேம். இது மட்டும் இல்லாம இப்ப பொதுவா இப்போ காசால போர் நடந்தப்ப சரி, அங்க தாக்குதல்லாம் நடந்தப்ப சரி, இங்க இந்தியா தமிழ்நாடு முழுக்க வந்து ஒரு கண்டனமோ ஒரு இரங்கலோ தெரிவிச்சாங்க. இப்போ இந்தியர்கள் இந்தியாக்குள்ளேயே கொல்லப்பட்டிருக்காங்க. இதுக்கு பெருசா கண்டனமோ இரங்கலோ யாரும் தெரிவிக்கல.
காசா மட்டும் இல்லைங்க, மணிப்பூர்ல நடந்தாலும் சரி, அது வெஸ்ட் பெங்கால்ல நடந்தாலும் சரி, இவங்கெல்லாம் சைலண்ட் மோடுக்கு போயிடுவாங்க. இவங்க வாயே திறக்க மாட்டாங்க. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எந்த ஒரு விஷயமே தெரியாது. அதாவது வெளி இந்திய அரசுக்கு எதிராக பேசுறது மட்டும் இல்லை, இந்திய அரசுக்கு எதிராக பேசி மற்ற மதத்துல இருக்கிறவங்களையோ இல்லை ஒரு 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 ஒரே ஒரு குறிப்பிட்ட மதத்தை நீங்க ஆதரவா பேசும்போது அதுவும் இந்திய தேச துரோக வழக்காக தான் பார்க்கப்படுது. இப்போ இன்னைக்கு அந்த இறந்து போனவர் வந்து நம்மளுடைய விமான நிலையத்துல வச்சிருக்காங்க. தமிழக முதலமைச்சர் அவங்களுக்கு மரியாதைக்காக கூட அவரும் சரி இல்லை துணை முதலமைச்சரும் சரி வந்து ஒரு அஞ்சலி செலுத்திட்டு போலையே. இன்னைக்கு இவங்களுடைய அரசியல் எல்லாமே பாத்தீங்கன்னா டபுள் ஸ்டாண்டா தான் இருக்கும். இவங்க ஆளக்கூடிய இவங்களுடைய ஆதரவா இருக்கக்கூடிய மாநில அரசுகள்லயோ இல்ல இவங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நடக்கிற விஷயமா இருந்தா அவங்க ஒரு ஸ்டாண்டாவும், பாஜக அரசு ஆளக்கூடிய மாநிலங்களில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு ஆதரவாகவும் எதிராகவும் பேசக்கூடியது இவங்க எல்லாருமே டபுள் ஸ்டாண்ட் எடுத்துட்டு தான் இருக்காங்க. அது இந்த விஷயம் மட்டும் இல்லை, வெஸ்ட் பெங்கால்ல வீட்டு வெளியில பெண்களை இழுத்து வந்து கொடுமைப்படுத்துறாங்க, ரேப் பண்றாங்க. இவ்வளோ போர்க்கொடி தூக்கக்கூடிய sundaravalli, இன்னும் அந்த இன்னொரு டாக்டர் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க பேரு விசிகேல இருக்காங்க.
ஷர்மிகா.
இவங்கெல்லாம் நொடிக்கு நொடி வந்து ட்வீட் போடுற பெண் போராளிகளா இவங்களை காமிச்சுக்கிறாங்க இல்லையா? இவங்களே இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ உங்களுக்கு வந்து அரசியல் வந்து நீங்க வெறுப்பு அரசியலை தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, மக்களுக்கான நடுநிலையான அரசியலை நீங்க பண்ணல. அப்படி மீறி நம்ம பேசினா நம்மளுக்கு சங்கின்ற ஒரு பேரை ஒண்ணு வச்சிருவாங்க. இவங்க என்னமோ நடுநிலையான அரசியல் பண்ற மாதிரி இவங்க பண்றது எல்லாமே வந்து மக்களை ஏமாத்தக்கூடிய ஒரு ஃபோர்ஜரி அரசியல்னு தான் நான் சொல்லுவேன்.
இந்தியாக்காக பாடுபடுற ராணுவ வீரர்கள் மேல இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அவங்க மேல வந்து பெருசா எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கல. இதுக்கு பின்னணியில என்ன இருக்கும்? அவங்க தொடர்ந்து இந்த மாதிரி வெறுப்பை கக்குறதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
அதாவது அதை மட்டும் அவங்க சொல்லல, இதுல உண்மைக்கு புறம்பான சில விஷயங்களையும் சொல்லியிருக்காங்க. இதைத்தான் பாஜக அரசு இதற்கு முன்பும் செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லி இவ்வளோ வந்து பேசக்கூடிய sundaravalli அவங்க வந்து படைக்கப்பட்டதே வாய் வந்து இந்த பாஜக அரசை குறை சொல்றதுக்கு தான் அப்படின்ற மாதிரி அந்த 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 விஷயங்களை போடக்கூடிய sundaravalli அவங்க எப்ப பாஜக அரசு இந்த மாதிரி பண்ணிருக்குன்ற ஆதாரத்தையும் நீங்க சேர்த்து போட்டிருக்க வேண்டியது தானே. அப்ப உண்மைக்கு புறம்பா பேசுறாங்கன்றதும் இதுல வந்து தெளிவா தெரியுது. அப்ப இதை வந்து வந்து தமிழக காவல்துறை தான் வந்து அவங்க மேல வந்து துரித நடவடிக்கை எடுக்கணும். அப்படி இல்லைன்னா இதுக்கு அடுத்து நம்ம என்ஐஏ தான் நம்ம பார்க்க வேண்டிய சூழல் வந்து வரும் கண்டிப்பா.
இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா, இவங்களுக்கு பேக்ரவுண்ட்ல யார் இருந்து செயல்படுவாங்க? ஏன்னா எந்த ஒரு சப்போர்ட்டும்
அதை காவல்துறை தான் விசாரிச்சு சொல்லணும். ஏன்னா எங்களோட கம்ப்ளைண்ட்லேயே நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, இவங்க தொடர்ந்து வந்து இவங்களோட பதிவு எல்லாமே வந்து ஒரு வெறுப்பு அரசியலையும் பிரிவினைவாதத்தை தூண்டுற மாதிரியும் மத கலவரத்தை ஏற்படுத்தணுன்ற மாதிரியே இவங்க போட்டுட்டு வராங்க. சரி, இவங்களுடைய பின்புலத்துல யார் இருக்கா, யாரெல்லாம் வந்து இது இவங்களுடைய இந்த செயலுக்கு காரணமா இருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிச்சி நடவடிக்கை எடுக்கணும்னு தான் நாங்கள் காவல்துறை கிட்ட வந்து போட்டிருக்கோம், கொடுத்துருக்கோம்.
அதான் இங்க ஒரு இரங்கலோ இல்ல கண்டனமோ தெரிவிக்காததுக்கு பின்னணியில ஏதாவது இருக்குமா? இதுக்கு பின்னணியில ஏதாவது அரசியல் நடக்குமா?
கண்டிப்பா இருக்குங்க. இவங்க எல்லாருமே வந்து இப்போ congress கூட்டணியில இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே வந்து இங்க ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க, bjp இந்துக்களுக்கான இது, bjp இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு அரசு அப்படின்றத இவங்க நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த நரேட்டிவ் செட் பண்ணணும்னா இவங்க இந்த மாதிரி தினமும் வந்து ஃபேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் இவங்க பதிவு பண்ணி கூவி கூவி சொல்லிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி வந்து இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் ஆதரவானவர்கள், இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் ஆதரவானவர்கள்னு சொல்லும்போது இஸ்லாமியர்கள் ஓட்டெல்லாம் இவங்களுக்கு வந்துடும் அப்படின்ற ஒரு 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 கணக்குல இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு பதிவுகளை தொடர்ந்து பாஜகவுக்கு எதிராக போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் மெயின் காரணமா இருக்கும்.
இப்ப இந்த சம்பவத்திலே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அவங்களே ஒத்துக்கிட்டாங்க, சுட்டது வந்து பயங்கரவாதிகள் பாகிஸ்தானை சேர்ந்தவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இங்க இருக்கக்கூடிய சிலர் வந்து அவங்க ஹிந்துக்கள் தான், இந்த மாதிரி வேஷம் போட்டு சுட்டு கொன்றிருக்காங்க அப்படின்ற மாதிரி இவங்க எதுக்கு இந்த மாதிரி ஃபால்ஸ் நரேட்டிவ் செட் பண்றாங்க?
ரொம்ப சிம்பிளுங்க. இவங்க எல்லாருக்குமே வந்து modi அவர்களுடைய அரசு வந்து சிம்ம சொப்பனமா இருக்கு. ஸோ வந்து எந்த குறையுமே சொல்ல முடியாத ஒரு அரசை வந்து இப்போ இவங்களுக்கு எல்லாருமே வந்து அவல் கிடைச்ச மாதிரி இந்த ஒரு டெரரிஸ்ட் தாக்குதல் நடந்ததுனால இது எல்லாத்துக்குமே வந்து நம்மளுடைய அரசை வந்து குறை சொல்லணுன்றதுல இப்போ இவங்களுக்கு இதை தவிர்த்து அரசியல் பண்றதுக்கு வேற காரணங்கள் கிடையாது. ஸோ இவங்க அரசியல் பண்ணணும், அதுக்கு இந்த விஷயத்த கையில் எடுத்திருக்காங்க ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்ல சுட்டாங்க பார்த்தீங்கன்னா, அந்த தீவிரவாதிகளே நாங்கள் தான் வந்து சுட்டோம்னு சொன்னாலும் இல்லை இவங்களை modi அவர்கள் வந்து இந்த மாதிரி பேச வச்சிருக்காங்க, இது ஒரு நாடகம்னு இவங்க சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இவங்களுடைய அரசு வந்து பாஜகவுக்கு எதிராகவும் குறிப்பா சொல்லணும்னா modi அவர்களுக்கு எதிராகவும் இருக்கிறதுனால இவங்களுடைய பேச்சு இவங்களுடைய இதெல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு பாதுகாப்பாவோ இல்லை பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாவோ இருக்காது. இவங்களா ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுவாங்க. நான் என்ன கேட்டிங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, இது ஒரு இந்து தாக்குதல், இது ஒரு முஸ்லீம் தாக்குதல் அப்படின்றதெல்லாம் பார்க்கறத தாண்டி இன்னைக்கு நம்ம நாட்டுல இன்னொருத்தவங்க வெளியிலேருந்து வந்து நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய இந்தியர்களை சுட்டு கொண்டு போயிருக்காங்க. இதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணணும், நம்ம இதுக்கு எப்படி வந்து கவுண்டர் அட்டாக் கொடுக்க போறோம், என்ன மாதிரி வந்து தாக்குதல்கள் இருக்க போதும், அதுக்கு அந்த நாட்டுல இருந்து நம்மளுக்கு என்ன மாதிரி பிரச்சனை. ஏன்னா இன்னி வரைக்கும் வந்து பாரத பிரதமர் எந்த நாட்டையும் குறிப்பிட்டு வந்து சொல்லலை. தீவிரவாதிகள் மேல என்னுடைய இது இருக்கும், அவங்க எந்த நாட்டில் போய் ஒளிஞ்சுக்கிட்டாலும் நான் அவங்கள வந்து விட மாட்டேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய ஸ்டாண்ட் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டு மக்களை வந்து ஒருத்தவங்க தொட்டுட்டு போயிருக்காங்க, அதுக்கு நம்மளுடைய இந்தியாவுடைய பதில் என்னவா இருக்குன்றதை தான் நம்ம எல்லா நாடுகளுமே பார்த்துட்டு இருக்காங்க. அதை தான் நம்ம பார்க்கணும். இன்னைக்கு நம்ம ஒரு இந்திய குடிமகனா நம்ம எடுத்துருக்கோம் இல்லையா, நம்ம எல்லாருமே நம்மளுடைய எல்லாருமே இந்திய சகோதர சகோதரிகள், அதுல சில பேர் இறந்து போயிருக்காங்க. பிரதமருக்கு ஆதரவாகவும் நம்ம நாட்டுக்கு ஆதரவாக இருக்க வேண்டிய இந்த சூழல்ல இவங்க எல்லாருமே இன்னைக்கு ஒரு அகெயின்ஸ்ட் அஜெண்டா ஒன்று செட் பண்ணி ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க. அது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன்.
ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து ஃபால்ஸ் நரேட்டிவ் சொல்லிட்டே இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான பனிஷ்மெண்ட்ஸ்லாம் கொடுக்கலாம் இல்லை கிடைக்கும்?
அதாவது நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பார்த்துருப்போம். ஈழத் தமிழர்களுக்கு ஆதரவாக வந்து பேசிட்டு வராங்க. அப்போ வந்து அவங்கள திருப்திப்படுத்துறதுக்காக இந்திய நாட்டை வந்து குறை கூறுறது, அதே மாதிரி ஒரு மத குறிப்பிட்ட ஒரு மதத்தில் இருக்கவங்களுக்கு ஆதரவாக பேசி அரசை வந்து பழி சொல்றது, வெறுப்பு உணர்ச்சியை தூண்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பேசும்போது தேசிய புலனாய்வுக்கு கீழே இவங்க எல்லாருமே போயிடுவாங்க. அப்படி இவங்க மேலே அந்த வழக்கு வந்து முகாந்திரமாக இருக்கும் பட்சத்தில் 5 வருஷம் வந்து தண்டனை கொடுத்துருக்காங்க. இப்போ ரீசெண்டாக கூட பூந்தமல்லி கோர்ட்டில் வந்து 2021 5 வருஷம் வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க வித் ஃபைனோட. அந்த மாதிரி தீர்ப்புகள் எல்லாம் வந்து இவங்க மேலே தேசிய புலனாய்வு கீழே வந்து நடவடிக்கை எடுக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக வந்து நீதிமன்றம் இந்த மாதிரி தண்டனைகள் கொடுக்கும்.
ஸோ நீங்கள் இந்த sundaravalli மேலே கொடுத்த கேஸ் பற்றின அப்டேட் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி யாராவது பேசினா ஃபால்ஸ் நரேட்டிவ் கொடுத்தா அவங்களுக்கு என்ன மாதிரியான பனிஷ்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் இந்த பஹல்காம் சம்பவத்தில் நம்ம என்ன பண்ணணும், அதை விட என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கோம், அதை பற்றி எல்லாத்தையுமே ரொம்ப கிளியராக சொல்லிட்டீங்க மேம். Thank you.
நன்றி.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.